Tirunelveli மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக பெய்து வருவதால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். ஆல்வின், திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு காரணமாக எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது? கோவிலுக்குள்ளேயும் நீர் புகுந்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி மாவட்டத்துல கடந்த இரண்டு தினங்களாகவே இடைவிடாத கனமழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மழையினுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கிறது. அது ஒரு புறம் என்றாலும் மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. சமவெளி பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் மழையினுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கிறது. இந்த அதிக அளவில் மழை பெய்ததனுடைய காரணமாக தாமிரபரணி ஆற்றிற்கு நேரடியாக சமவெளி பகுதிகள் அதனுடைய கிளை ஆறுகளில் இருந்து வரக்கூடிய தண்ணீர் வரத்து என ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்தே அதன் அதன் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தே தண்ணீர் தாமிரபரணி ஆற்றில் சேர்வதனுடைய காரணமாக மாநகர பகுதியான திருநெல்வேலிக்குள் செல்லுகின்ற போது தண்ணீரினுடைய அளவு அதிகரித்து அது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய காரணமாக ஆற்றிற்குள் இருக்கக்கூடிய குறுக்குத்துறை முருகன் கோவிலுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை காவல்துறை மூலமாக ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் முன் அறிவிப்புகளையும் கொடுத்திருக்கிறது. ஆழமான பகுதிகள் உள்ளிட்ட இடங்களுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கை ஏற்கனவே கொடுத்திருக்கிறது. ஏற்கனவே வானிலை ஆய்வு மையமும் தென் மாவட்டங்களுக்கு இன்னும் கனமழைக்கான எச்சரிக்கையை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில மழையினுடைய தாக்கம் என்பது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய காரணமாகத்தான் இந்த தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு இல்லை என்றாலும் கூட மழையினுடைய தாக்கம் இன்னும் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய நிலை இருந்தால் இன்னும் ஆற்றில் நீர் வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் முன் ஏற்பாடுகளோடு தயார் நிலையில் பல்வேறு அறிவிப்புகளையும் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.